ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் இரண்டு கணக்குகளை பார்க்க போகிறோம். ஒன்று கூட்டு சராசரி, அதுக்கான ஃபார்முலா சிக்மா எக்ஸ் பை என்னுங்கிற இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கான கணக்கு இதில் கொடுத்துருக்கோம். அதாவது இருபத்தி அஞ்சு, இருபது, முப்பத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தஞ்சி, இதோட கூட்டு சராசரி காண்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும், இதோட கூடுதலாக பார்க்கணும். இருபத்தி அஞ்சு, இருபது, முப்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி ஆறு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு, மொத்தம் எத்தனை நம்பரு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அதனால் அஞ்சால் வகுக்கிறோம். ஸோ இதோட கூடுதலை பார்க்குறோம். அப்போ கூடுதலை பார்த்தோம்னா மொத்தம் நூற்றி முப்பது வருது. நூற்றி முப்பது பை அஞ்சு. ஸோ இதை வகுத்து பார்க்குறோம். ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, பாக்கி மூணு, ஆறஞ்சு முப்பது. அப்போ ஆன்சர் ஈக்குவல் டு இருபத்தி ஆறு. இதுதான் சராசரி, கூட்டு சராசரி. கூட்டு சராசரி நல்லா பாருங்கள். கூட்டு சராசரினா சிக்மா எக்ஸ் பை என். அதாவது இந்த இருபத்தஞ்சி, இருபது, முப்பத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தஞ்சி எல்லாத்தையும் கூட்டுறோம். அதோட மதிப்பு நூற்றி முப்பது பை அஞ்சால் வகுக்கிறோம். எத்தனை நம்பரோ அத்தனை நம்பராக வகுக்கிறோம். அதனால இருபத்தி ஆறு. சில பேர் இப்படியெல்லாம் என்னால் கூட்ட முடியல சார்னா எப்போதும் போல் இருபத்தி அஞ்சு, இருபது, முப்பத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி அஞ்சு இப்படி கூட்டுனீங்கன்னா கூட ஈஸியாக கூட்டலாம். அஞ்சு அஞ்சு பத்து, இந்த ஆறு நாலு பத்து, மொத்தம் இருபது, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு மூணு ஏழு, எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, நூற்றி முப்பது. ஸோ இப்படி தான் நூற்றி முப்பது போட்டோம். அதை அஞ்சால் வகுத்துருக்கோம். ரெண்டு அஞ்சு பத்து, பாக்கி மூணு, அதோட சைபர் சேர்த்தா ஆறு அஞ்சு முப்பது. அப்போ இருபத்தி ஆறு ஆன்சர். மொதல் கூட்டு சராசரி பார்த்துட்டோம். அடுத்தது பெருக்கு சராசரி பார்க்க போகிறோம். பெருக்கு சராசரியோட ஃபார்முலா என்னென்னா root of A into B. அதாவது ஏயும் பியும் பெருக்கி ரூட்டு பார்த்துட்டோம்னா கிடச்சிரும் விடை. இங்கே வந்து பாருங்கள், அஞ்சுன்னு ஒரு எண்ணு கொடுத்துருக்காங்க, இன்னொரு நம்பரு நாற்பத்தி அஞ்சு. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா ரூட் ஆஃப் இந்த அஞ்சையும் நாற்பத்தி அஞ்சையும் பெருக்கணும். ஸோ அதை நேராக பெருக்கிட்டு இருக்க இல்லாமல் வேறு மாதிரி ஏதாச்சும் சிம்பிளான வாய்ப்பாடு இருக்கா ஆன்னு பார்க்கலாம். இல்லை நேராக பெருக்கி வேணாலும் போடலாம். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு ரெண்டு, ஐநான்கு இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டு. ஸோ அப்போ இரு இரநூத்தி இருபத்தி அஞ்சுக்கு ரூட்டு பார்த்தோம்னா பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தி அஞ்சு.
ஸோ அப்போ ரூட்டுக்கு ஒரு நம்பரை போட்டுட்டோம்னா ஆன்சர் வந்து பதினஞ்சு. இதுதான் பெருக்கு சராசரி. பெருக்கு சராசரி. நண்பர்களே, இந்த பெருக்கு சராசரியை பாருங்கள். Root of A into B, A into பியோட ரூட்டை பார்த்துட்டோம்னா கிடச்சிரும். ஸோ அஞ்சுக்கும் நாற்பத்தஞ்சுக்கும் பெருக்கு சராசரி பார்க்குறோம். அஞ்சையும் நாற்பத்தஞ்சையும் பெருக்கி அதுக்கு ரூட்டு பார்க்க போகிறோம். அப்போ அஞ்சையும் நாற்பத்தஞ்சையும் பெருக்கணும்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அஞ்சையும் நாற்பத்தி அஞ்சையும் பெருக்கிறோம். ஐ அஞ்சு இருபத்தஞ்சி, ஐ நான்கு இருபது. நீங்கள் வேறு என்ன இப்படி நம்பரை பரட்டிக்கிட்டோ போட்டு எளிமையான முறையில் செய்யலாம். ஸோ அப்போ அந்த இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு ரூட்டு பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சி. அதனால் பதினஞ்சுக்கு ரூட்டு எடுத்துட்டோம்னா அந்த ஒரு ரூட்டு போயிடும், பாக்கி ஒரு நம்பர் வந்துடும். ஸோ பதினஞ்சுங்கிறது பெருக்கு சராசரி. நண்பர்களே, இன்று வந்து கூட்டு சராசரியும் பெருக்கு சராசரியும் பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.